ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மீகம் கலந்த வணக்கங்கள். இந்த வாரம் நாம் ஒரு சித்தர் கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த சித்தர் கோவில் எங்கே இருக்குன்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டிக்கு பக்கத்தில் திருவதிகைன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்குது. இந்த திருவதிகையில் வீராட்டினேஸ்வரன் சொல்லிட்டு ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. இந்த சிவன் கோவிலுக்கு என்ன வரலாறு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப பழமையான சிவன் கோவில். நம்ம ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு முன்பாக இந்த சிவாலயத்துக்கு வந்து இந்த சிவனோட கோபுரத்தை பார்த்துட்டு இதே போல் கோபுரத்தோட அச்சு அசல் தான் இன்றைக்கி நாம் புகழ்ந்து கொண்டிருக்கின்ற தஞ்சை பெரிய கோவிலோட ராஜகோபுரங்க. இதே அமைப்பு தான் இருக்குது. இதோட சிலையை பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற சிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நிறைய சிலைகள் இருக்குது. இதை நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோவிலோட பேர் என்னென்னா வீராட்டானீஸ்வரர். இந்த வீராட்டானீஸ்வரர் பக்கத்தில் தான் நம்ம பார்க்க போகிற ஜீவ சமாதி இருக்குது. இங்கே 4 சித்தர்கள் ஒரே இடத்துல ஜீவ சமாதிங்க. இது நம்புவ முடியுதுன்னு கேட்டிங்கன்னா நம்பி தான் ஆகணுங்க. ஏன்னா இது வரலாறு, நான் சொல்லலை. இந்த 4 பேரும் ஒரே இடத்துல ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இந்த 4 பேர் யார் யாருன்னா, சுப்பிரமணிய தேசிகர் ஜீவ சமாதி, இதுக்குள்ளே தான் குமாரசாமி தம்பிரான் என்னும் சடையசாமி ஜீவ சமாதியும், சிவஞான தம்பிரான் சுவாமிகள், குண்டல பரதேசி சுவாமிகள் ஆகிய 4 ஜீவ சமாதிகளும் இந்த ஒரே இடத்துல இருக்குது. இங்கே நீங்கள் வந்து என்ன நல்லபடியாக வேணும்னாலும் இந்த கோவிலில் அப்படியே பலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஏன்னா 4 சித்தர்களும் ஒரே இடத்துல ஜீவ சமாதி என்பது மிகவும் அரிதான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் நாம் அடுத்த வாரம் ஒரு புதிய சித்தரோட ஜீவசமாதியை உங்களுக்கு நான் உங்கள் கண் முன்னாடியே நான் காட்டுறேன். நீங்கள் உங்கள் வாழ்நாளில் காலம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய உடம்பில் இளமையும் மனதில் தைரியம் இருக்கும் காலகட்டங்களில் நாம் முன்னோர்கள் கட்டிய கோவிலையும் சித்தர்கள் அடைந்த ஜீவ சமாதியும் சென்று நீங்கள் வழிபட்டு இந்த பிறவியில் நீங்கள் எடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை அங்கிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை இனிமையாக தொடங்கலாம் என்று கூறி மீண்டும் நான் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.